அதாவது விஜயினுடைய இந்த ரெண்டாவது மாநாடை பொறுத்த வரைக்கும் திமுகவை அதிகம் யார் திட்டக்கூடியவர்கள், யார் அடுத்த ஆட்சியை பிடிக்க முடியும், பிடிக்கணும்னா திமுகவை யார் அதிகம் வந்து எதிர்க்கணும் அப்படின்ற ரேஸில் வந்து இன்றைக்கி vijay வந்து தன்னை வந்து பொசிஷன் பண்ணிக்கிட்டதாக வந்து காமிச்சிருக்கிறாரு. இது வந்து NDA கூட்டணி, பாஜக admk கூட்டணிக்கும் சரி, இல்லை நாம் தமிழர் சீமான் போன்றவர்களுக்கும் சரி, அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலே ஆளுங்கட்சியை எதிர்த்து யார் அதிகம் பிரச்சாரம் செய்வது என்பதை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் வந்து vijay வந்து வர வர அதை தீவிரமாக பேசுவது என்பது வந்து அவர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியையும் ஒரு சோகத்தையும் ஒரு கவலையும் வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை யார் பிரித்து கொள்வது அப்படின்றதுல இவங்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி சண்டை என்பது வந்து நடக்கும். அதனால தான் இது நாள் வரை வந்து விஜயை வந்து விமர்சிக்காத எடப்பாடி எல்லாம் இப்போ வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இனி bjp காரங்களும் வந்து பேசுவாங்க. இல்லை bjp NDA கூட்டணியை மறைமுகமாக ஆதரிக்கின்ற பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் கூட விஜயை வந்து எதிர்த்து பேசுவது என்பது இன்னைக்கு வருங்காலத்தில் வந்து அதிகரிக்கும். ஏன்னா அவர் வந்து வாக்குகளை வந்து பிளவுபடுத்துகிறார், இது ஒரு விஷயம். ஆனால் vijay அப்படி திமுக எதிர்ப்பு வாக்குகளை முழுவதுமாக கைப்பற்றி விடுவாரா, அதிமுகவோட போட்டி போடுவாரா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். நீங்கள் மாநாடு மாநாடுன்னு சொல்கிறாங்களே தவிர ஒன்றரை மணி நேரத்தில் மாநாடு முடிஞ்சிருச்சு. வழக்கமாக ஒரு மாநாடுன்னா கருத்தரங்கம் இருக்கும், கவியரங்கம் இருக்கும், அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள், கலை நிகழ்ச்சிகள், இப்படி வந்து மாநாடு நடக்கும். இது ஒன்றரை மணி நேரத்தில் நடந்த மாநாடு. இந்த மாநாட்டில் வந்து முதலீடு வந்து விஜயோட இமேஜ் தான் முதலீடு. அதுதான் அவர்களுடைய பலம், அதுவே அவர்களுடைய பலவீனம். இரண்டாவது வந்து அறுபத்தேழு எழுபத்தேழுலாம் இவங்க ஒப்பிடுறது எப்படி இருக்குன்னா, அண்ணாவோ திமுகவோ வந்து
சார், அந்த காலத்துல வந்து மணிக்கணக்கில் நாடகத்தை பார்த்த காலம் சார். இப்போ வந்து சினிமா கூட இல்லை, ரீல்ஸு ஷார்ட்ஸு ஒரு நிமிஷத்துக்குள்ள சொல்லு, எவ்வளோ முக்கியமான விஷயம்னாலும் சரி ஒன்றரை நிமிஷத்துக்குள்ள சொல்லுன்னு சொல்ற காலம் சார்.
இல்லை இதா
அதனால மாநாட்டை ரொம்ப சுருக்கமாக ரத்தன சுருக்கமாக நடத்திட்டாங்க, பேசிட்டாங்கன்னு பார்க்க முடியாதா?
அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்படி ரீல்ஸ் போடுறதுனால மூலமாக நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால், ஒரு சினிமாவில் வந்து ஒரு நட்சத்திர நடிகர் நடிக்கும்போது வந்து அவர் என்ட்ரி காட்சி வந்து வரும், காரில் விட்டு இறங்குவார், ஷூ தெரியும், பக்கத்தில் சாக்கு மூட்டையில் வந்து தோ தோட்டாக்கள் இருக்கும், அதை எடுத்து எறிவார், வில்லன்கள்லாம் விழுந்துருவாங்க.
இன்னொருத்தர் இருக்காரு பேசுகிறதுக்கு, அவர் போயிட்டு வரட்டும். ஆமாம்,
இப்படி தான் வந்து இந்த மாஸ் என்ட்ரி நடக்கும். இந்த மாநாடு அந்த தன்மையில் நடந்திருக்குது அப்படின்றத தான் நான் வந்து குறி குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், திமுகவோ மற்ற கட்சிகளோ கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்லை bjp ஆர்எஸ்எஸோ கீழேருந்து மக்கள் மத்தியில் ஒரு சித்தாந்தத்தை சொல்லி வந்து கட்டியமைத்து மேலே எழுந்து வருது.
இது விஜயோட கட்சி என்பது வந்து மேலிருந்து vijay இமேஜ் அப்படின்னு ஒரு பிராண்டை வந்து கீழே வந்து இறக்குறாங்க. அது எந்த அளவுக்கு வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்றது வந்து கேள்விக்குறி. நீங்கள் வெறும் ஒரு மாநாட்டிலேயோ அல்ல ஒரு ஷார்ட்ஸையோ ரீல்ஸையோ மட்டும் பார்த்து விட்டு மக்கள் ஓ ஓட்டு போடுவார்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஏன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கிறவங்கெல்லாம் நம்ம பல பேர் நமக்கே தெரியாது, எல்லோரும் மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. அதை போல் இவர் வந்து இப்போ இந்த மாநாடே எடுத்துங்களேன், அந்த ரேம்ப் வாக் நடக்கும்போது தொண்டர்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த கம்பியில் வந்து கிரீஸ் தடை வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து கிரீஸ் தடவுனவங்களுக்கும் அதில் த சறுக்கி விழுந்தாங்கன்னா எலும்பு எலும்பு முறிஞ்சு போருமேன்ற கவலை இல்லை, ஏறுகின்ற ரசிகர்களுக்கும் கவலை இல்லை. அப்படி பரஸ்பரம் வந்து விஜயை பார்ப்பது பார்த்து ஒரு உற்சாகமடைவது அப்படின்றது மட்டும்தான் இந்த மாநாட்டுடைய செய்தியாக இருக்குது. இவர் இப்படி ஒன்றரை மணி நேரம் மாநாடு ஐந்து நிமிஷம் ஆர்ப்பாட்டத்தில் பேசுறது இப்படி நடத்தி கொண்டிருந்தால் அவர் உண்மையிலேயே எடப்பாடி NDA கூட்டணிக்கு ஒரு பெரிய போட்டியை கொடுப்பாரா, எவ்வளவு வாக்குகளை பிரிப்பார் அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி. இப்போது வரைக்கும் அவர் ஆக்டிவ் பொலிட்டிஷியனாக அவர் வந்து இன்னும் களத்துக்கு வந்து வரலை. இந்த மாநாடுகள் இந்த மாதிரி சின்ன சின்ன ஈவெண்ட்ஸில் தான் அவர் வந்து பேசுகிறாரு. இது மட்டுமே வைத்து கொண்டால் அவர் பெரிய அளவு வந்து வாக்குகளை வந்து அவர் பிரிக்க முடியாமல் போகலாம். அப்படியே பிரிக்கிறதாக இருந்தாலும்
என்ன சார் ஆட்சியை பிடிப்பாருன்னு சொல்றாரு, ஆட்சியை பிடிப்போம், மாநாட்டுக்கு தலைப்பே வந்து வரலாறு புது வரலாறு படைப்போன்றது அவங்களுடைய வரலாறு திரும்புன்றது அவங்களுடைய ஸ்லோகன்.
அது ரொம்ப வந்து என்ன சொ ஆ அது என்ன சொல்கிறது, அது வந்து நியூட்டனின் ஆப்பிள் இது மாதிரி ரொம்ப ஓவராக போகுது.
நீங்க ஓட்டு பிரிக்கிறவங்கன்னு சுருக்கிட்டீங்களே.
இருபத்தி மூ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் vijay தான் போட்டியிடுவேன், vijay தான் வாராருன்னு பாட்டு, அப்புறம் வந்து ரசிகர்கள் விஜய்னு பேசினா எந்திரிச்சு உற்சாகம் அடைகிறது, இது வந்து ரொம்ப ஓவர் டோஸாக போனதுனால இதை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் கட்சியை வந்து கட்டுவது என்பது வந்து சிரமம். அதுதான் தா தவெகவினுடைய முக்கியமான பிரச்சனை வந்து அதுதான். ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாஜகவோ அல்லது ஏடிஎம்கேவோ அல்லது நாம் தமிழர் சீமானோ இவர்கள் கவலைப்படுகிற விஷயம், நம்ம வந்து இப்போ சீமான்லாம் டெய்லி ஒரு ஊருக்கு போகிறாரு, ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு, எடப்பாடி பஸ் எடுத்துகிட்டு ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணுறாரு, பிஜேபிலையும் அண்ணாமலையோ நயினாரோ அது மாதிரி பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ஓகே.
இந்த உழைப்பை எதுவும் செய்யாமல் ஒரு மாநாட்டில் வந்து நாற்பது நிமிஷம் பேசிட்டே நம்ம அந்த வாக்குகளை வாங்க முடியும்னு அவர் வந்து ஒரு கால் அப்படி நிரூபிக்கிறது நிரூபித்து விட்டால் அது கண்டிப்பாக அதிமுகவுக்கும் சீமானுக்கும் ஏடி ஏடிஎம்கேவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வரும். அதுதான் என்னுடைய கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.